நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது நிலவிக் கொண்டிருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். இதன் தாக்கத்தினால தமிழக தென் மாவட்டங்களில், குறிப்பாக தென் கடலோர மாவட்டங்களில் மிக சிறப்பாக கிழக்கு திசை காற்று ஊடுருவல் என்பது தொடங்கிவிட்டது. சில நிமிடங்களுக்கு முன்பு வரையில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை நம்ம அனலைஸ் செய்து பார்க்கும்பொழுது ஒட்டபிடாரம் சுற்று வட்டார பகுதிகளில் 30 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில், அதாவது ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களிலும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களிலும் கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இந்த கடலோர பகுதிகளில் மட்டும்தான் பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படி இல்லை. தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். வலுவான மழையாகவே அது பதிவாகவும் அமைப்பு என்பது இருக்கிறது. அதே போல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது கூடுதலாக தான் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். விருதுநகர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மதுரை, சிவகங்கை மாதிரியான மாவட்டங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் மிக சிறப்பாக கிழக்கு திசை காற்றானது ஊடுருவ தொடங்கிவிட்டது. இன்னும் கொஞ்சம் வித்தியாசங்கள் வந்து இருக்கலாம். சில இடங்களில் கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருக்கலாம். அது நிலப்பகுதிகளை அடைவதற்கு ரொம்ப நாள்லாம் ஆகாது, ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. சுழற்சி வந்து கரெக்டான அந்த பொசிஷனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இலங்கையிலும் உங்களுக்கு தொடர் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தற்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பான நிலையில் தான் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ மாதிரியில் அதை பார்க்கும்போது அது இருக்கிற அந்த பொசிஷனை வச்சு நம்ம இப்படி தான் இருக்கும் சர்க்குலேஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்சிடரேஷனுக்குள்ளே ஒரு அமைப்பை வந்து கொண்டுட்டு வர முடியாது. இதில் சில பல சேஞ்சஸ் இருக்கலாம். பட் எனிவே கிழக்கு திசை காற்று இலங்கையில் தற்பொழுது ஊடுருவி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது இலங்கையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு கடலோர மாகாணங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நிச்சயமாக கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சுழற்சியானது அங்கே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. எதனால தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல்னு நம்ம சொல்கிறோம்னா, நம்ம ஏற்கனவே இதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகள், கிழக்கு கோடி இந்திய பெருங்கடல் பகுதிகள்னு சொல்லலாம். அதே போல் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள், அந்த இடங்களில் கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி இருக்குது. ஸோ நெகட்டிவ் ஐஓடி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்து நிலவிட்டு இருந்தது. ஸோ இப்போ இந்த சர்க்குலேஷன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. ஆன பொழுதும் இது வந்து ஒரு அகண்ட சுழற்சி. அதனால தான் இப்போ இலங்கையில் இந்நேரம் மழை பதிவாக தொடங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே நம்ம வரோம். இன்று மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நேற்றுமே மேற்கு உள் மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்களெல்லாம் மழையானது பதிவாக இருக்கிறது. அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாதிரியான மாவட்டங்கள், கரூர் மாதிரியான மாவட்டங்கள், திண்டுக்கல் மாதிரியான மாவட்டங்களில் கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கடையநல்லூர், விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருநெல்வேலி, கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் நம்முடைய சாத்தூருக்கும் ராஜபாளையத்திற்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதியில் சிவகாசி மாதிரியான இடங்கள் அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். திருவேங்கடம், கழுகுமலை, இவைபோக புளியங்குடி, ஆலங்குளம் சுற்று வட்டார பகுதிகள், தென்காசி ஆலங்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையின் பல்வேறு இடங்கள், கங்கை கொண்டான் சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். திசையன்விளை, நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதே போல் மதுரை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சிறுமலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில், பேரையூர் மற்றும் தேனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், நம்ம மேகமலை சுற்று வட்டார பகுதிகளில், வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. காரைக்குடி மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் சென்னிமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோயம்புத்தூர் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு நெருக்கத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், குன்னத்தூர் அருகில், பல்லடம் அருகில், பொள்ளாச்சி தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், உடுமலைப்பேட்டை மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினம் நான் ரெயின்ஃபால் டேட்டாவை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, அதாவது பார்த்துட்டு இருக்கும்போது இரவு நேரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் 400 மில்லிமீட்டர் அளவு மழைன்னு காட்டிட்டு, என்னடா இது 400 மில்லிமீட்டர் அளவு மழையான்னு பார்த்துட்டு இருந்தேன். பட் அந்த அளவுக்குலாம் மழை வந்து பதிவாகலை. ஏன்னா அந்த சரௌண்டிங்ஸ்லேயே அந்த அளவுக்கு மழை வந்து பதிவாகலை. பட் அது வந்து ஒரு தவறான தகவல்களாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பிரித்தாய்வு செய்ய வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. ஸோ சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வடமேற்கு உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் அல்லது தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் என்பது சாதகமாக வந்துவிட்டது. நாளைக்கு டெல்டாவின் கடலோர பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பதற்கும், குறிப்பாக ஏர்லி மார்னிங்கில் அந்த மழையானது பதிவாகும். வடகடலோர மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழையெல்லாம் பதிவாகும். பட் மெயின் அட்வான்டேஜுங்கிறது தென் மாவட்டங்களுக்கு, தென் கடலோர மாவட்டங்களுக்கு தான் இருக்க போகிறது. அதே போல் தான் நம்முடைய இலங்கைக்கும் இருக்க போகிறது. இலங்கையினுடைய கிழக்கு மாகாணங்கள் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள் இலங்கைக்கு மிக சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் மாற்று கருத்துக்கள் கிடையாது. ராமேஸ்வரம், மண்டபம், ராமநாதபுரம், பாம்பன் மாதிரியான இடங்கள் கூட அடுத்த 24 மணி நேரத்தில் வலுவான மழைப்பொழிவை பெறக்கூடும். அவ்வளோதான் தோழர்களே, இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். ஸோ ஒவ்வொரு பகுதியை மென்ஷன் பண்ணி சொல்கிறோம்னாக்கா வெதர் மாடலில் இருக்கிற எல்லா பகுதியும் நம்ம சொல்லிடலாம். இப்போ நான் சொன்ன பகுதிகளிலே பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 70% வந்து வெதர் மாடல்ஸில் இருக்கக்கூடிய பகுதிகளாக தான் இருக்கும். பட் ரியல் டைமில், ரியல் வேர்ல்டில் இது எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நடக்காது, அது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த வெதர் மாடல் அடிக்கிற அந்த கலர் பெயிண்ட்டை நம்ம கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு இங்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குன்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் கனமழைக்கான வாய்ப்புங்கிறது வந்து இந்த கிழக்கு திசை காற்று ஊடுருவல் இருந்தால் கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் அந்த ரீஜியன் இருக்கு இல்லையா, அங்கே வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மன்னார் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகள், திருகோணமலை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் அம்பாறை மாவட்டம், இங்கெல்லாம் வந்து நல்ல வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அவ்வளோதான், இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன். லாஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் டேட்டாவை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ இதுவரையில் இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு ஒட்டப்பிடாரத்தில் 33 மில்லிமீட்டர், நார்த்தமலை புதுக்கோட்டை மாவட்டம் அங்கே 16 மில்லிமீட்டர், மணல்மேடு மயிலாடுதுறை மாவட்டம் அங்கே 13 மில்லிமீட்டர். ஸோ மணல்மேடில் 8:30 மணிக்கு பிறகே மழையானது பதிவாக இருக்கிறது. காமநாயக்கன்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், கமலாபுரம் திருவாரூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர். ஸோ டெல்டாவில் மழையானது ஆல்ரெடி பதிவாகி இருக்கிறது இன்று காலைக்கு பிறகு. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் பதிவாக இருக்கிறது. குறிப்பாக நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நம்ம பார்த்தோம்னாக்கா லாஸ்ட் 24 ஹவர்ஸில் இருந்த ஆக்டிவிட்டிஸ் என்பது கொஞ்சம் குறைவு தான். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் அதை விட பெட்டரான ஒரு ஆக்டிவிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். கொஞ்சம் குறைவுனாக்கா அதுக்கும் முந்தின நாளுடன் ஒப்பிடுகையில் அது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. அதற்கும் முந்தின நாள் தான் ரொம்ப கம்மியாக இருந்தது ஆக்டிவிட்டீஸ். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் மயிலாடி, இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம், அங்கே 126 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் 59 மில்லிமீட்டர், மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் 57 மில்லிமீட்டர், ஏழுமலை மதுரை மாவட்டம் 46 மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், சிவகிரி தென்காசி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், கன்னிமார் கன்னியாகுமரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி திருப்பூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டை திருநெல்வேலி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாநகராட்சி திருநெல்வேலி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் விருதுநகர் மாவட்டம் 26 மில்லிமீட்டர், முக்கூடல் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், கோழிப்போர்விலை கன்னியாகுமரி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், அருள்வாய்மொழி கன்னியாகுமரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் 19 மில்லிமீட்டர், மஞ்சளார் தேனி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், அமராவதி அணை திருப்பூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், போடி நாயக்கனூர் தேனி மாவட்டம் 18 மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பெரியார் அணை விருதுநகர் மாவட்டம் இது, அங்கே கூட 18 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சாத்தியார் மதுரை மாவட்டம் 17 மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், ராஜசிங்கமங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், கல்லன்றி மதுரை மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இதை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. வத்திராயிருப்பில் 14 மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட்டில் 14 மில்லிமீட்டர், அதேபோல் சுரங்குடி, கள்ளிக்குடி, ஆழியாறுன பல இடங்களில் டேட்டாஸ் இருக்குது.
Next 24 hours is very very crucial for southern most part of our Tamil Nadu. Southern most பார்ட்டுன்னு சொல்ல முடியாது, southern coastal districts especially Ramanathapuram and Thoothukudi. அதுதான் நம்ம வந்து உற்று நோக்கிறோம். எப்படி பதிவாகுது மழை அப்படிங்கிறத நம்மளும் பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே. திருநெல்வேலியும் கூட அப்புறம் திருநெல்வேலியை விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாதீங்க. ஸோ திருநெல்வேலி மாநகராட்சி உட்பட திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் இந்த மழை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.